அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்ச் ஒன்றாம் தேதி முதல் பிரச்சனைகள் இல்லாத இடமும் இல்லை, அதே சமயம் பிரச்சனைக்கு தீர்வு இல்லாத நிகழ்வும் இல்லை, அதாவது தீர்வு இல்லாத பிரச்சனையும் இல்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. மார்ச் மாதத்தில் பல கிரகநிலைகள் மிக வலுவாகவும் அதீதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்க போகின்றன. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. ஏனென்றால் இந்த மாதத்தின் துவக்கத்தில், மார்ச் மாதத்தின் துவக்கத்தில் இரண்டாம் தேதி முதல் புதன் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. சுகஸ்தானத்தில் நுழைந்தாலும் கூட அவர் நீச்சம் பெறுகிறார். எனவே இது பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் இருந்தால் எப்படி நன்மையை அதீதமாக கொடுப்பாரோ அதே போன்று மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தில் அவரின் நட்பு கிரகமான சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க மார்ச் எட்டாம் தேதி முதல். எனவே அதிரடியான பல மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுகிறது. சூரியன் பதினான்காம் தேதி வரைக்கும் மூன்றாம் இடத்திலும் அதற்கு பிறகு நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திலும் சென்று சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியன் சுகஸ்தானத்திற்கு வருவது சற்று ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். ஆனால் சூரியனுடைய அமைப்பு பெரும்பாலும் நன்மை நிறைந்தவையாக அமைகிறது. அது மட்டுமல்லாது இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மூன்றாம் இடமான தைரியஸ்தானம், வெற்றி ஸ்தானம், சகாயஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. செவ்வாய் மூன்றாம் இடத்திற்கு வருவது முன்னேற்றங்களை குவிக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக சனியுடன் இணைவது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் மிக வலுவாக சனியுடன் மூன்றாம் இடத்தில் இணைவதால் பல நன்மைகள் நிச்சயமாக உண்டு. கோல்சார விதியின் அடிப்படையில் மூன்றாம் இடம் என்பது இரண்டு கிரக நிலைகளும் மிக வலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடமாக பார்க்கப்படுகிறது. எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் இணையும் சனி மற்றும் செவ்வாயின் அமைப்பால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அது மட்டுமல்லாது செவ்வாயின் அமைப்பால் இனி வரக்கூடிய தருணம் என்பது மிக சிறப்பான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சந்திரன் மிக வலுவாக பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். மேலும் இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தருணங்கள் சந்திரன் சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் அதே சமயம் குரு, சனி, ராகு, கேது போன்ற மிக முக்கிய கிரக நிலைகள்ல எந்த விதமான மாறுதலும் இல்லை. இப்படி கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க பிரச்சனையே இல்லாத இடமும் இல்லை. அதே சமயம் தீர்வு இல்லாத பிரச்சனையும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த விஷயம் அமைகிறது என்று பார்க்கும்போது, உதாரணமாக ஒரு நபர் வேலை இல்லாமல் வேலை இல்லாத திண்டாட்டத்தால் தற்போது வருமானத்திற்கே வழி இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த நபர் புதிய வேலைக்காக பல்வேறு நிறுவனங்களில் விண்ணப்பிக்கிறாருங்க. எந்த நிறுவனத்திடமிருந்தும் அழைப்பு வரலை. அவருக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பதே இந்த வேலை இல்லை என்ற ஒரு பிரச்சனை தான் மிக பெரிய அளவில் அவருக்கு வேதனை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக அவர் முயற்சி செய்கிறாருங்க. அப்படி முயற்சி செய்யும் போது அவர் எதிர்பார்க்கக்கூடிய ஏதோ ஒரு நிறுவனத்திலிருந்து பணிக்கான ஆணையானது வழங்கப்படுகிறது. அதை பார்த்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறார். தற்போது தனக்கு ஏற்பட்ட பிரச்சனை அனைத்தும் விலகிவிட்டதே என்று மிகுந்த சந்தோஷத்தில் திக்குமுக்காடுகிறாருங்க. அப்படிப்பட்ட அந்த நபர் அந்த பணியில் இணைந்து மகிழ்ச்சிகரமாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறார். நாட்கள் உருண்டோடி கொள்கின்றன. சில மாதங்களுக்கு பிறகு அவருக்கு அங்கே ஒரு பிரச்சனையானது ஏற்படுகிறது. என்ன பிரச்சனை என்று பார்க்கும்போது போதிய அளவிற்கு ஊதியம் இல்லை என்ற பிரச்சனை தான். போதிய அளவிற்கு வருமானம் கிடைக்கவில்லை என்பதால் பல்வேறு விதமான நிதி சார்ந்த நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது என்பதை உணர்ந்து கொள்கிறாருங்க. எனவே நிதி ரீதியாக முன்னேற்றம் பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக அதிக சம்பளம் தரக்கூடிய மற்றொரு வேலையை தேடிக்கொள்ள வேண்டும் என்று உணர்ந்து அந்த வேலையை விட்டுவிட்டு அதிக சம்பளம் தரக்கூடிய ஒரு பணியில் இணைகிறாருங்க. அந்த பணியில் இணைந்தவுடன் அவருக்கு மிகுந்த அலாதியான இன்பம் கிடைக்கிறது. ஏனென்றால் அவர் எதிர்பார்த்தபடியே சம்பளம் மனநிறைவாக இருக்கிறது, திருப்திகரமாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது அவருக்கு மிக மகிழ்ச்சியான வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய வகையில் அமைந்திருப்பதால் அதிக ஆர்வத்துடன் பணிகளை ஈடுபட்டு கொண்டிருக்கிறாருங்க. ஆனால் சில நாட்கள் செல்ல செல்ல அந்த இடத்திலும் ஒரு பிரச்சனை அவரை துரத்துகிறது. என்னவென்று பார்க்கும் போது அங்கு போதிய அளவிற்கு வருமானம் இருந்தாலும் கூட துளி அளவு கூட மதிப்பும் மரியாதையும் கிடைக்கவில்லை. இந்த இடத்தில் நம்மளை மிகவும் கேவலமாக நடத்துகிறார்களே என்று எண்ணி வருத்தப்படுகிறாருங்க. எனவே மதிப்பும் மரியாதையும் கிடைக்க வேண்டும், அதே சம்பளம் சம்பளமும் கூட கிடைக்க வேண்டும் என்று வேறொரு இடத்திற்கு முயற்சி செய்கிறாருங்க. இரண்டும் அவர் எதிர்பார்த்தபடியே சிறப்பாக கிடைக்கிறது. வேலையில் ஊதியமும் மன நிறைவை கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது மதிப்பும் மரியாதையும் அங்கு தேவைக்கு அதிகமாகவே கிடைக்கிறது கூடிய ஒரு சூழ்நிலையாக அமைகிறதுங்க. அப்படிப்பட்ட இடத்தில் மகிழ்ச்சிகரமாக இருக்கிறார். அங்கும் சில மாதங்கள் உருண்டோடுகின்றன. அதற்கு பிறகு அங்கும் ஒரு பிரச்சனையை சந்திக்கிறாருங்க. அதாவது அவருக்கு வருமானமும் சரி, இதுவும் மதிப்பும் மரியாதையும் சரி சிறப்பாக இருந்தாலும் கூட அங்கு ஓய்வெடுக்கவே நேரமில்லை. ஓய்வின்றி உழைத்து கொண்டே இருப்பதால் உடல்நல ஆரோக்கியத்தில் பல்வேறு விதமான தொல்லைகளையும் சிரமங்களையும் சந்திக்கிறாருங்க. எனவே இதை விட்டுவிட்டு உடல்நல ஆரோக்கியம் இருக்கக்கூடிய இடத்திற்கு மாற வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். அப்படி அவர் முயற்சி செய்து செய்து கொண்டே உலகத்தின் எந்த மூலைக்கு போனாலும் நிச்சயமாக அந்த நபரை துரத்தி கொண்டு ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை அவரை சூழ்ந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இதை உணர்ந்து கொண்டாலே நிச்சயமாக அந்த பிரச்சனையை தீர்வு காணப்பட்டு இருக்கக்கூடிய இடத்தையே மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவேதான் நாம் இருக்கக்கூடிய இடத்தை நம்மளால் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள முடியவில்லை என்றால் நிச்சயமாக உலகின் எந்த மூலைக்கு சென்றாலும் மகிழ்ச்சி கிடைக்காதுங்க. இதை உணர்ந்து தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அதற்கு தீர்வு என்ன என்பதை காண முயற்சி செய்தால் நிச்சயமாக அதற்கு வெற்றி கிடைக்கும் என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியும் சனியும் மிக வலுவாக சஞ்சரிக்கின்றன. இரண்டு கிரகநிலைகளும் மிக வலுவாக இருப்பதால் இந்த தருணத்தில் அற்புதமான வளர்ச்சி கிடைக்குங்க. குடும்ப ரீதியாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பஞ்சமஸ்தானத்தில் இந்த மாதம் முழுவதுமே மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் மிக சிறப்பாக நடைபெறும். ஆனால் சுகஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அலைச்சல்கள் இருக்கலாம். ஆனால் அவை அனைத்தையும் விலக்கக்கூடிய தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குரு சஞ்சரிக்கிறாருங்க. அதே போன்று நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது தொழில் ஸ்தானத்தில் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் மிக பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படாத வகையில் சனி மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் அவை அனைத்தையும் விலக்கி விடுகிறாருங்க. எனவே உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகளும் புதிய வேலை வாய்ப்பும் ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாக கிடைக்கும். ஆர்வமின்றி பணியாற்றிய ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக ஆர்வம் அதிகரிக்குங்க. அனைத்து விதமான பணிகளையும் மிக விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு விதமான பணிகளை சிறு முயற்சியிலே மிக சிறப்பாக செய்வதால் நிர்வாகத்தின் பாராட்டும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கப் போகிறது. தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக போட்டிகள் பொறாமைகள் அதிகரித்தாலும் கூட அனைத்தையும் சமாளித்து மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு அரிய சந்தர்ப்பமாக அமைகிறது என்பதை சனி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை மூன்றாம் இடத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தில் இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனும் மூன்றாம் இடத்தில் நுழைந்து சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. கலைத்துறை ரீதியான பணிகள்ல மூன்றாம் இடத்திற்கு சுக்கிரன் வருவது நல்ல பலன் இல்லை என்றாலும் அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதால் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தயாரிப்பு சார்ந்த பணிகள் மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. ஏனென்றால் செவ்வாயும் உச்ச நிவர்த்தி பெற்று மூன்றாம் இடத்திற்குள் நுழைய இருக்கிறாருங்க. எனவே விவசாயம் சம்பந்தப்பட்ட பணிகள் மிக சிறப்பான வளர்ச்சி அடைய போகிறது. புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தல் யோகமும் உண்டு. வீடு, ஆடு மாடு வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் ஆடை ஆபரண சேர்க்கையை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கிறது. அரசாங்க உதவிகளும் உண்டு. அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நிச்சயமாக மிக முக்கியமான தருணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன், சனி போன்ற கிரகநிலைகள் ஓரளவிற்கு ஆதரவாக சம சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள், வாய்ப்புகள், மக்கள் மத்தியில் செல்வாக்கு போன்ற அனைத்தும் மிக சிறப்பாக கிடைக்கும். கல்வி சார்ந்த விஷயங்கள்ல மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெறுகிறாருங்க. எனவே கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் தேவை. சூரியனும் அர்த்தாஷ்டகஸ்தானத்திற்குள் நுழைய இருப்பதால் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு, சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். புதிய தொழில், சொந்த தொழில், சுயதொழில் புரிவதற்கான யோகம் உண்டு. சொந்த காலிலே பல்வேறு விதமான சவால் நிறைந்த காரியங்களை செய்து முடிப்பதற்கான யோகம் தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு கிடைக்கிறது. மேலும் மகிழ்ச்சி நிறைந்த சாதகமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நிலைத்திருக்கும் விநாயகர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.